வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம sani peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குண்டான பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில இரண்டாவது ராசியான ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு சனி பகவான் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். லாப சனியாக பெயர்ச்சி ஆகிறார். இது இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ராசிப்படி நம்ம பலன்களை கணிக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் இந்த ராசிப்படி இந்த பலன்கள் எல்லாமே கணிச்சு சொல்றோம். இப்போ நீங்க லக்னமா இருக்கிறீங்க, ரிஷப லக்னமாவே இருக்கிறீங்க அப்படின்னு போது உங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை ரீதியாக எல்லாமே ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த லாப இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானின் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியையே பார்வையிடுகிறார். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்வையிடுகிறார் இந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல இருந்து. அதுக்கப்புறம் அவருடைய ஒரே ஒரு பார்வை ஒரு மறைவு ஸ்தானத்துல விடுது. அதாவது அந்த தனுசு ராசியில விழும்போது இது ரிஷப ராசி என்பர்களுக்கு எட்டாம் இடமாக இருக்கு. அதனால இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஏன்னா எட்டும் பதினொன்னும் தொடர்பு இருக்கும் போது திடீர் ராஜயோகங்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நடக்காத சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த ரிஷப ராசி அன்பர்கள் எப்போதுமே இவர்களால நிறைய பேரு லைஃப்ல ரொம்ப பெரிய பெரிய டெவலப்மெண்ட் எல்லாம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனா இவங்க என்னைக்குமே பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருப்பாங்க. இதுக்கு தவிர நம்ம வெளியில எங்கேயும் போய் சில வேலைகளை செய்யக்கூடாது. அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்து வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் இந்த ரிஷப ராசி என்பர்கள். ஏன்னா இந்த இந்த எல்லையை தாண்டிட்டோம்னா நமக்கு அதுல ஒரு பெரிய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், இல்ல தேவையில்லாத நம்மளுக்கு கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரி எல்லாம் வந்துரும். நம்ம டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்றது நல்லது அப்படின்ற மாதிரியாக சில விஷயங்களை இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளாகவே வச்சிருப்பாங்க. ஆனா கடந்த இரண்டு வருடங்களாக இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நீங்க நினைச்சதை விட அளவுக்கு அதிகமான துன்பங்களை தான் நீங்க அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கை ரீதியாக, குடும்பம் ரீதியாக, அதுவும் பர்சனல் லைஃப்ல நிறைய அவமானங்கள், அடுத்து நிறைய அசிங்கங்கள், தேவை தேவையில்லாத ஒரு தவறுகளுக்கெல்லாம் உங்களுடைய பேர் அங்க ஒரு ஆஹ் இதாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதாவது தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, உங்க தலையை தான் உருட்டுவாங்க. அந்த அளவிற்கு தேவையில்லாத பிரச்சனைகளில் இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். அலுவலகத்திலயும் பாத்தீங்கன்னா நீங்க எந்த தவறுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் ஆர்டரோ இல்ல மெமோவோ இல்ல தேவையில்லாத அந்த உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவா தான் இருந்திருக்கும் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. இத்தனைக்கு நீங்க ஒரு குறுகிய கட்டத்துக்குள்ள இருக்கும்போது கூட உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகள் உங்களை தேடி வந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருந்தது.
இப்போ இந்த லாப சனியாகப்பட்டவர் அடுத்த வரக்கூடிய இரண்டரை வருடங்களுக்கு உங்களுக்கு உண்டான மேன்மைகளை அள்ளி தருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்றத நீங்க இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ண போறீங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தை இழந்திருப்பாங்க. முதல் வேலையா பாத்தீங்கன்னா பணம், பதவி, பெயர், புகழ், வருமானம் எது இழந்தா கூட இந்த ரிஷபராசி என்பர்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை இழந்த நிறைய ரிஷபராசி என்பர்கள் அந்த குடும்பத்தை சரி செய்வதற்காக உண்டான சில முயற்சிகள்ல இந்த இந்த இரண்டரை வருடங்கள் நீங்க ஈடுபடுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதை சரி செய்து மீண்டும் அந்த ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு குடும்பத்தை சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவான் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இந்த சனியினுடைய காரகத்துவமே பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எளிமையா வாழ்றாங்க, அளவுக்கு அதிகமா ஆசை இல்லாம வாழ்றாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல பலனை கொடுக்க ஒரு கொடுக்கக்கூடியவராக தான் இருப்பார். அந்த இடத்துல இந்த ரிஷபராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே ஒரு எளிமையை கடைபிடிச்சிருப்பீங்க. அதே சமயத்துல ரொம்ப ஆடம்பரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் இது நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறீங்க. உங்களால வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆனா நீங்க யாருனாலையும் யாருடைய டிபெண்டன்ஸாவும் நீங்க இருந்ததே கிடையாது. உங்களுடைய சொந்த முயற்சியினாலையும் சொந்த உழைப்பாலையும் தான் இன்னைக்கு நேரத்துக்கு நீங்க இவ்வளவு ஒரு உயச உசரத்திற்கு வந்திருக்கிறீங்க. அந்த உயரத்திற்கு வரும்போது சில தேவையில்லாத அவமானங்களும் அசிங்கங்களும் உங்களுடைய உங்க கூடயே டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதை எல்லாத்தையுமே நீங்க நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு தருணத்துல இப்ப இருக்கிறீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். அதற்கு உண்டான ஒரு முழு ஒத்துழைப்பும் இந்த சனியினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு லாபகரமாக ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக தான் அமைய போகுது. நிறைய ரிஷபராசி என்பர்கள் கடந்த காலத்துல ஒன்றரை வருடங்களாகவே சில பேர் நிறைய பேர், அதாவது அறுபது சதவீதம் ரிஷபராசி என்பர்கள் வேலை இல்லாமல் தவிர்க்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருந்திருக்கும். மீதி நாற்பது பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ரிஷபராசி என்பர்கள் ஒரு வேலைக்கு போவீங்க, அங்க ஒரு பெரிய அளவுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. அப்படியே சாட்டிஸ்பாக்சன் இருந்தாலும் அங்க வருமானம்ன்றது இருக்காது. அந்த வருமானமும் இல்லாம அங்க பே கெட்ட பெயரும் வாங்கிக்கிட்டு இந்த வேலையில இருந்து நமக்கு ஒரு நிவர்த்தியே கிடையாதா அப்படின்ற மாதிரியாக அந்த வேலையில மிக பெரிய அளவுக்கு தொந்தரவை சந்தித்த இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு வருமானம் இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு பதவியோட கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு எல்லாமே இந்த லாப சனி உங்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இந்த லாப சனி பார்க்கும்போது வேலை இழப்பா இருக்கக்கூடிய எல்லா ரிஷபராசி அன்பர்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது.
இந்த இரண்டரை வருடங்கள்ல அந்த வேலையில ஒரு ஸ்டடி பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்றது. இது நாள் வரைக்கும் ஒரு ஆசை, ஒரு நேசம் எதுவுமே இல்லாம ஒரு விரக்தியின் உச்சத்துல இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நம்மளும் சில விஷயங்களை அனுபவிக்கணும், நம்மளும் சில சொத்துக்களை சேர்க்கணும், நம்மளும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போடணும், இப்படி ஒரு பலவிதமான ஒரு முன்னேற்பாடான ஒரு முன் முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அதிகப்படியாக அவர்களுடைய கணவர்கள் மூலமாக கணவர் மூலமாக நிறைய ஒரு வாழ்க்கை தரமே ஒரு கீழ போயிருக்கும். அதாவது நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம், ஆனா கடந்த ஒரு இரண்டரை வருடங்களாக எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நாங்க எங்களுடைய சொத்து சுகம், எங்களுடைய பணம், எங்களுடைய சேமிப்பு, எங்களுடைய வீடு எல்லாத்தையுமே இழந்து இன்னைக்கு நேரத்துல ஒரு எதுவுமே இல்லாத ஒரு மனிதர்களாக தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமா இருப்பீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே நீங்க சுயமாக சம்பாதிக்க கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை மேலும் ஒரு தரத்தை உயர்த்துவதற்கு உண்டான எல்லா முயற்சிகளிலும் இந்த ரிஷபராசி பெண்கள் இறங்க போறீங்க. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் அந்த அரசாங்கத்துல வேலை பார்த்ததுக்கு பேசாம விஆர்எஸ் வாங்கிட்டு போயிருக்கலாம், நம்ம வாலண்டியர் ரிட்டையர்மெண்டே வாங்கிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு நிறைய அன்பர்கள் திடீர்னு வேலையை விட்ட சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். அந்த அளவுக்கு ப்ரெஷர், அந்த அளவுக்கு ஒரு ஆஹ் தொந்தரவுகள். நீங்களே உயர் அதிகாரிகளா இருந்தாலும் கூட அந்த உயர் அதிகாரிகள்ன்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் பாத்தீங்கன்னா நெருப்பு மேல நிக்கக்கூடிய அளவிற்கு இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கு இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ தீரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். உங்களுடைய உழைப்பிற்கு வெகுந்த ஒரு சன்மானமும் ஒரு அங்கீகாரமும் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்ற சொல்றதுக்கு பழமொழிக்கு தகுந்த மாதிரிதான் இந்த ரிஷபராசி என்பர்கள் இது நாள் வரைக்கும் அனுபவித்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே இந்த சனி பகவான் மிக பெரிய அளவுல ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பதவி இடமாற்றம் அமைவதற்குண்டான ஒரு நேரம். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருக்கிறீங்க, இங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க, இல்ல தனியார் நிறுவனத்துல இருக்கிறீங்க, இல்ல நான் வேலை இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு அந்த வேலை சம்பந்தமாக எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தகுந்த ஒரு வருமானம், உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, அடுத்த அங்கீகாரம், இது எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த சனி மாறக்கூடிய நேரத்துல அங்க சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த பதவி உயர்வின் மூலமாக ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த லாப சனியாகப்பட்டவர் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். குடும்ப வாழ்க்கைன்ற போது ஏற்கனவே விவாகரத்து ஆயிருக்கும், இல்ல திருமண தடைகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான அன்பர்களுக்கு மறுமண வாழ்க்கை, திருமண தடையை நீக்கி அந்த திருமணத்திற்கு உண்டான எல்லா வெற்றி வாய்ப்புகளும் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து இந்த ராசியில, ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள், சந்திரனின் நட்சத்திரம் ஒரு இடத்துல நிலையா வேலை செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு பெரிய அவார்டே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இப்போ வயசு நாற்பது ஆகுது, இது நாள் வரைக்கும் நான் ஒரு பத்து கம்பெனில மாறி இருப்பேன் அப்படின்னு ஒரு இடத்துல நிலையா வேலை செய்யாம அடுத்தடுத்து அந்த வாழ்க்கையில ஒரு நிலையில்லாத ஒரு வாழ்க்கையை அனுபவித்துட்டு இருக்கிறவங்க இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள். இவர்களுக்கு இப்போ மெயினா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதிதாக தொழில் வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலையெல்லாம் எனக்கு நிலையாவே இல்லை. எத்தனை ரோஹிணி நட்சத்திர அன்பர்களை கேட்டீங்கன்னாலும் அவர்கள் வேலையில எங்களுக்கு நிரந்தரமே இல்லை, நாங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறோம், அதற்கு இந்த சனி பெயர்ச்சி எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் இந்த சனி பெயர்ச்சி இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு புது முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வேலையில இருந்தீங்கன்னாலும் தொழில இருந்தீங்கன்னாலும் அந்த தொழில் முறை ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான ஒரு நேரம். எட்டாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனால தொழில ஏதாவது ஒரு வித்தியாசமா செய்யணும்னு நினைச்சு அந்த இடத்துல மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்கள். ஆனால் ஒரு எழுபது சதவீத வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் புது முயற்சிகள்ல நல்ல வெற்றியையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். புதிதாக ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கு, அடுத்து மீட்ட, அதாவது நகைகள் ஏதாவது அடமானம் வச்சிருக்கிறீங்க, சொத்துக்களை ஏதாவது அடமானம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு வாழ்க்கையில ஒரு மேன்மை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில நபர்களுக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எத்தனையோ பெயர்ச்சிகளை நான் பார்த்துட்டேன், ஆனா இன்னைக்கு வயசு எனக்கு அறுபது ஆயாச்சு, எனக்கு எங்களுக்கு வயது அறுபது ஆயாச்சு, ஆனாலும் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில மேன்மை இல்லை, அதாவது ஒரு வ- ஒரு படி ஏறுனா பத்து படி சறுக்குது அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த லாப சனியினும் பொழுதுல இந்த இரண்டரை வருடங்களுக்கு நீங்க புதுசா முயற்சிகள் எடுத்தாலும் அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதனால நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய குலதெய்வத்தை மாத்திரம் நினைச்சு சில விஷயங்களை இந்த காலகட்டத்துல ஆரம்பிங்க. அதாவது அறுபது வயசு மேல இருக்கிறவங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு இது வரைக்கும் நடக்கல அப்படின்றவங்களுக்கு மட்டும் இந்த குலதெய்வத்தை நினைத்து நீங்க இந்த சில விஷயங்களை இந்த இரண்டரை வருடம் ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாற்றம் ஒரு நல்ல ஒரு மாற்றமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி அந்த மாற்றத்தை எந்த அளவுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல என்கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.